ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு தேவையான இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். நான் பூண்டையும் இஞ்சியும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம் இப்போது. அப்போ தான் சீக்கிரம் மையும். இப்போ பாருங்கள், இஞ்சி கூட இப்போ பூண்டை சேர்க்குறோம். பூண்டை சேர்த்து நல்லா அரைக்கிறோம். அரைச்சி இந்த பதத்துக்கு வரும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கெடாமல் இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள். இது மூணும் தாங்க இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னா, ஆனால் எல்லோ கலரில் தான் இருக்கும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுனால. இப்போ கண்ணாடி பவுலுக்கு நான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி வச்சுக்கிட்டு இது ஒரு மாதமானாலும் மூணு மாதமானாலும் கெடாதுங்க. அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுன்றப்ப நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.